ரொம்ப டஃப்பான கிரகச் சேர்க்கை அப்படின்னா செவ்வாய் சனி. இந்த இணைவு இருந்தாலோ இல்லை செவ்வாய் சனியை பார்த்தாலோ இல்லை சனி செவ்வாயை பார்த்தாலோ பல பிரச்சனைக்கு ஆட்படுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் நம்ம உறவுகளுக்கு இருக்கு. அது உண்மையா என்னாச்சு?
காதல் திருமணங்கள் உள்ள ஜாதகங்கள்ல நிறைய பேருக்கு செவ்வாய் சனி இருக்கு. இந்த செவ்வாய் சனி அப்படின்னாலே திருமணம் அப்படிங்கிற விஷயத்துல ஒரு பழைய பில்டிங் வாங்கி இடிச்சு தரமட்டமாக்கி ஆல்ட்ரேஷன் பண்ணி அதில் டெவலப் பண்ணி உட்கார்றதுக்கு இந்த செவ்வாய் சனி யோகம். அப்ப மாறுபட்ட திருமணங்கள்னா என்ன? மூத்தவங்க இருக்கிற போது இளையவங்க கல்யாணம் முடிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே செவ்வாய் சனி. செவ்வாங்கிறது ரத்தம், ரத்தத்தில் எனக்கு கிருமி இருக்கு சார் அப்படின்னா செவ்வாய் சனி. கூட்டத்தை அடக்கி ஆள்றவங்க, பெரிய பதவியில் இருக்கவங்களுக்கெல்லாம் செவ்வாய் சனி இருக்கும். இந்த செவ்வாய் சனி வந்து காலில் காயம் போட்டு இல்லைன்னா தலையில காயம் போடும். அந்நிய பாஷை பேசுறது, ஒரு உறவுகளை பிரிஞ்சிருக்கவங்களுக்கெல்லாம் சனி யோகம்.
இதே பொருளாதாரத்துக்கும் வியாபாரத்துக்கும் இந்த செவ்வாய் சனி எப்படி என்னாச்சிருக்கும்?
உங்களுக்கு தொழில் ரீதியான இந்த செவ்வாய் சனி சேர்க்கையில இந்த ரெண்டு பேரும் பலமாயிட்டாங்கன்னா நல்ல பதவி, நல்ல தனம். செவ்வாய் சனி ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டாலும் சேர்ந்து கொண்டாலும்
படிப்புல ஏதாவது தடை பண்ணுமா இந்த செவ்வாய் சனி? இப்போ எனக்கு செவ்வாய் சனி இருக்குது, அதனால பாதிப்பு இருக்குன்னு வைங்களேன். அதெல்லாம் பரிகாரம், எளிய பரிகாரம்.
அதனால கல்விக்கு உதவணும்.
சுகமே சொல்ல என்னாச்சு?
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
கிரகச்சேர்க்கை நம்ம எப்பயும் பேசிட்டு இருப்போம் என்னாச்சு. ரொம்ப டஃப்பான கிரகச்சேர்க்கை அப்படின்னா செவ்வாய் சனி. இந்த இணைவு இருந்தாலோ இல்லை செவ்வாய் சனியை பார்த்தாலோ இல்லை சனி செவ்வாயை பார்த்தாலோ பல பிரச்சனைக்கு ஆட்படுவீங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் நம்ம உறவுகளுக்கு இருக்கு. அது உண்மையா என்னாச்சு?
இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, செவ்வாய் சனி அப்படிங்கிறது ரெண்டும் பாவக்கிரகங்கள்.
ம்.
நல்லா பார்த்துக்கோங்க. ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் சந்திரனிலிருந்து கொஞ்சம் தள்ளி இருக்கக்கூடிய கிரகங்கள்.
ஆமாம்.
ரெண்டுமே அவுட்டர் பிளான்ட்.
ம்.
ரெண்டுமே அந்த தாய் தந்தை சூரியன் சந்திரன் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு கிரகங்கள் நம்ம பார்க்குறதுல இருக்கும். இப்போ எப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக என்ன தெரிஞ்சுக்கணும்னா ஒரு காரகங்களை தெளிவாக தெரிஞ்சுக்கணும். செவ்வாயுடைய காரகங்கள் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவன் மங்களகாரகன்.
மங்களக்காரகன். ஆமாம்.
ஆமாம், இந்த சுப நிகழ்ச்சிகளுக்கெல்லாம் காரகன்.
ம். ம்.
ஒரு காது குத்து விழா வச்சாலும் சரி, ஒரு திருமண விழா வச்சாலும் சரி, அது காரகன். நான் எல்லா
நீங்கள் அன்னைக்கே சொல்லியிருக்கீங்க, கல்யாணத்து வரைக்கும் கூட்டு வர்றது செவ்வாய், அதுக்கப்புறம் வர்றது சுக்கிரன் இருக்கீங்க.
அந்த சுப நிகழ்ச்சி நடத்துகிற வரைக்கும், இப்போ திருமணத்துக்கெல்லாம் திருமணம் நடத்தி தாலி கட்டுற வரைக்கும் செவ்வாயோட பொறுப்பு.
ம். ம். அதுக்கப்புறம் அமுச்சு விட்ருங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் சுக்கிரனுடைய இன்பங்கள்லாம் சுக்கிரன் இப்படின்னு சொல்லியிருக்கு. சனி பகவான் வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா மாறுபட்ட கோணங்களை சொல்லக்கூடியவர் சனி பகவான்.
ம்.
அதாவது சனினா அது ஒரு தூரதசைக்கலான்ட்டு மாறுபட்ட டிஃப்ரெண்ட்டானதை செய்ய போகிறோம். ஜனங்களோட சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது எல்லாரும் ஒன்று, தனிமையாக இருக்கிறதுங்கிறது சனி. மாறுபட்ட கலாச்சாரம் மாறிய உறவு மாறிய வித்தியாசமான முறையில் சொல்லக்கூடியவன் சனி. தாமதத்துக்கு காரகன் சனி.
ம்.
தாமதம் பூரா ப்ளஸ்.
ம்.
வேதனை, வலி, மன வருத்தம்னா அது சனி பகவான். நல்லா பார்த்துக்கணும். அதே நேரத்தில் பொதுமக்கள் மத்தியில் நீங்கள் ஓங்கி இருக்கிறீங்க, பலமாக செல்வத்தோட மக்கள் செல்வாக்கோடு இருக்கீங்கனாலும் அங்கே சனி பகவான் தேவை.
ம். ம்.
பொதுமக்கள் மத்தியில் இருக்கதும் தேவை.
ம்.
தர்ம சிந்தனைக்கும் சனி பகவான் தேவை. நல்லா பார்த்துக்கோங்க. அப்போ இங்கே என்ன அப்படின்னா, செவ்வாய் 7 வருஷ கிரகம்.
ம்.
இவர் எத்தனை வருஷம்? 19 வருஷம்.
19 வருஷம். ம்.
நல்லா பாருங்க.
ம்.
அப்படி கிரகம். இந்த இவங்களுடைய சேர்க்கை, இவங்களுடைய நட்சத்திரம், இவங்களுடைய பார்வை, இந்த செவ்வாய் சனி சேர்க்கை பார்வை, இவங்களுடைய தொடர்புகள் என்ன மாதிரி இருக்கும்?
நிச்சயமா. அது ஏன் கேட்டேன்னா, அன்னைக்கு ஒரு மீட்டிங்ல பேசியிருந்தப்ப கிட்டத்தட்ட அரங்கமே அதிர்ச்சி, கைதட்டல்ல. இப்போ நம்ம பேசிடுவோம்னு முடிவு பண்ணி கேட்டுட்டேன் அதை.
ஆமாம், ஏற்கனவே நான் ஒரு இதில் பேசியிருக்கேன், இருந்தாலும் மறுபடி தப்பு இல்லை.
ம். நம்ம உறவுகள் சொல்லலாம்ல.
ஆமாம், நம்ம வாடிக்கையாளர்களும் பார்க்கட்டும், எல்லாரும் பார்க்கட்டும்.
ம். ம். ம்.
நல்லா பாருங்கள். இந்த செவ்வாய் சனி அப்படின்னாலே இவங்களுக்கு வந்து திருமணம் அப்படிங்கிற விஷயத்தில் செவ்வாய் வந்து 7 வருஷம், சனி வந்து 19. கூட்டுங்க கூட்டுங்க, 19 7 26.
19 வருஷம். ம். 26. ம்.
26 வயதுக்குள் நடக்கும் திருமணம் எச்சரிக்கை.
ஓ.
26 வயசுக்குள்ள ஒரு திருமண ஏற்பாடு தடையாச்சா, அது வரைக்கும் நீங்கள் அதை பார்க்கறது கவனமாக இருக்கணும்
ம். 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 புரியுது.
அப்படின்னு பொதுவாகவே சொல்லுவேன்.
ம்.
26 வயசு வரைக்கும் கவனம்.
ம்.
சில பெண் பிள்ளைகள்லாம் 26 வயசு வைக்க முடியாது, அதை பார்க்க சொல்லுவோம்.
ம்.
அப்போ சொல்லுவாங்க, இங்க பாருங்க, செவ்வாய் சனி சம்மந்தப்பட்டது பார்த்து பேசுங்க. காதல் திருமணங்கள் உள்ள ஜாதகங்கள்ல நிறைய பேருக்கு செவ்வாய் சனி இருக்கு.
ம்.
ஏன்னா செவ்வாய் மங்களகாரகன், சனி மாறுபட்ட காதல். இப்போ ஜாதகருக்கு மட்டும் நம்ம நினைச்சிடக்கூடாது, இந்த குடும்பத்தில் ஒரு மாறுபட்ட திருமணம் இருக்கு.
ம். ம். ம்.
குடும்பத்தில்னா எல்லாரும் சேர்க்கக்கூடாது, கூட பிறந்தவங்களோ அல்லது அம்மாவோட பிறந்தவங்களோ, நெருக்கமான ஒரு இரத்த உறவுகளில் யாருக்கோ ஒரு ஆளுக்கு கல்யாணம் ஆகலை, அல்லது தாமத கல்யாணம், அல்லது கல்யாணம் ஆகி பிரிஞ்சிட்டாங்க, இல்லைன்னா மாறுபட்ட கல்யாணம்.
பெரியப்பாவாக சித்தப்பாவாக அந்த மாதிரி இதில். ம். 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 இல்லைன்னா மாறுபட்ட கல்யாணம். ம். ம்.
ஒரு திருமண விஷயத்துல அங்க ஒரு கனவு இந்த செவ்வாய் சனி சொல்லும்.
ம். ம். ம்.
இவங்களுக்கு இல்லைன்னா அது யாருக்குங்கிறத கேட்கணும்,
அவங்களே பார்த்துக்குவாங்க, நம்ம உறவுகளை செக் பண்ணி பார்த்துக்குவாங்க.
செக் பண்ணி பார்த்துக்குறாங்க, யாருக்கு இருக்கு யாருக்கு இல்லைங்கிறது வந்துடும்.
ம். ம்.
நல்லா பார்த்துக்குங்க. இந்த செவ்வாய் இந்த மாறுபட்ட கோணத்தை சொல்லும்.
ம்.
செவ்வாய் வந்து என்ன காரகத்துவமோ சனியோட சேரும் பொழுது அதனுடைய குணங்கள் மாறுபடும், வேற கிரகத்தோடு சேரக்கூடாது.
ம். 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 ம்.
அப்போ பூமி மனைக்கு காரகனான செவ்வாய் சனி பகவானுடைய தொடர்பு வரும் பொழுது எனக்கு வந்து மனசுக்கு பிடித்த வீடு இல்லை, மனசுக்கு பிடிச்ச இடம் இல்லை, நான் ப்ராப்பர்ட்டி வாங்கி கடனில் மாட்டிக்கிட்டேன், அவசரப்பட்டு இடம் வாங்கி நான் சிரமப்படுதேன், நான் இருக்கிற இடம் இருக்கிற வீடு எனக்கு சரிதானா,
ம். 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 வாஸ்து குறைபாடு இருக்கா?
வாஸ்து குறைபாடு இருக்கா, இல்லை இருக்கிற வீட்டை மாத்தட்டா, இப்படியெல்லாம் ஒரு குழப்பத்தை கொடுக்கறது செவ்வாய் சனி.
ம். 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 ம்.
இந்த குழப்பத்தை எனக்கு மனசுக்கு பிடிச்ச அமையலை, இப்படியெல்லாம் கொடுக்கும். அதே நேரத்தில் இதை புரிஞ்சுக்கிட்டேன்னு வச்சுக்கோங்க, லாங்காக போய் வாங்குறது, காட்டுக்குள்ளே குடியிருக்கிறது, ஹில்ஸ் ஏரியாவில் வாங்குறது, காட்டில் போய் இடம் வாங்குறது, கொடைக்கானலில் வாங்குறது, இதுக்கெல்லாம் சூப்பராக இருக்கும்.
ம். ம். ம்.
செவ்வாய் சனி வீட்டில் இருந்தாலே நீங்கள் சொல்லலாம், சனி செவ்வாய் வீட்டில் இருந்தாலும் சொல்லலாம்.
ம். ம்.
உறவுகள் எங்கள் சொந்தக்காரங்க ஒரு இடத்துல இருக்காங்க, ஆனால் நாங்கள்லாம் இடம் மாதிரி வெளியூரில் வாங்கியிருக்கேன், உறவுகளை பிரிஞ்சு வாங்கியிருக்கேன்னா அந்த செவ்வாய் சனி ஒன்றும் செய்யாது.
ம்.
சனி வீட்டில் செவ்வாய் இருந்தாலும் சரி, செவ்வாய் வீட்டில் சனி இருந்தாலும் சரி,
சனி நட்சத்திரத்தில் செவ்வாய் இருந்தாலும், செவ்வாய் நட்சத்திரத்தில் சனி இருந்தாலும் இதான்.
இருந்தாலும் சொல்லலாம்,
ம்.
இதுக்கும் சொல்லலாம்.
ம்.
நான் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கினேன், கண்ணுக்கே தெரியல, பத்திரத்தை வச்சு தேடிக்கிட்டு இருக்கேன் சார், இடத்த காணும்னு தேடிக்கிட்டு இருப்பாங்க,
ம்.
அது செவ்வாய். ஒரு வீடு வந்து வாடகைக்கு போகாமலே கிடக்கு அல்லது பராமரிக்காமலே கிடக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி அப்படின்னாலும் செவ்வாய்.
ம். ம். ம்.
ஆனால் வெளியூரில் வாங்குறது வெளியில் வாங்குறது நல்லாயிருக்கும். இந்த செவ்வாய் சனி இடித்து கட்டுறதுக்கு யோகம்.
ம்.
ஒரு பழைய பில்டிங் வாங்கி இடித்து தரமட்டமாக்கி ஆல்ட்ரேஷன் பண்ணி அதில் டெவலப் பண்ணி உட்கார்றதுக்கு இந்த செவ்வாய் சனி யோகம்
புரியுது. ஆ.
ரொம்ப நல்லாயிருக்கும்.
ம்.
எப்படி இருக்கும்?
ரொம்ப நல்லா இருக்கும்.
ரொம்ப நல்லாயிருக்கும்.
புது வீடு கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணும். ம்.
இது நல்லாயிருக்கும். தாமதமாக இருக்கும்போது ஒன்றுமே இல்லை.
ம். ம்.
எப்படி?
தாமதமாகும்போது. ம்.
ஒன்றுமே கிடையாது.
ம்.
தாமதம்ங்கிறது இந்த சனிக்கு யோகம்ங்க.
ம்.
சீக்கிரம் வந்தால் தான் சனி சீக்கிரம் கொடுத்தா, தாமதமாக கொடுக்கக்கூடியவன் சீக்கிரமாக ஒன்று கொடுத்தா யோசிக்கணுமா இல்லையா?
ம். ஆமா, ஆமா. ம். உண்மதானே.
வந்துருச்சேன்னு நம்ம நினைச்சது கூடாது, யோசிக்கணும்.
ம்.
தாமதம் இவருக்கு யோகம். அப்போ மாறுபட்ட திருமணங்கள்னா என்ன? மூத்தவங்க இருக்கிற போதே இளையவங்க கல்யாணம் முடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அங்கே செவ்வாய் சனி.
ம். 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 ம்.
சார் அண்ணன் இருக்கான், தம்பி முடிச்சிட்டான், அக்கா இருக்கு, தம்பி முடிச்சிருச்சு அப்படின்னா ஒரு ஆள் எனக்கு விருப்பம் இல்லை, இளையவனுக்கு முடி அப்படின்னா அங்கே செவ்வாய் சனி இருக்கும்.
ம். ம். ம்.
சில வீட்டில் சொல்லுவாங்க, உங்கள் வீட்டில் இளைய பொண்ணை தரீங்களான்னு கேட்காங்க, நாங்கள் எப்படி கொடுக்குறது, இந்த பொண்ணை கொடுத்தானே கொடுக்க முடியும் அப்படிமா, அங்கே செவ்வாய் சனி.
ம்.
புரிஞ்சா இல்லையா?
புரியுது, புரியுது, புரியுது அண்ணாச்சி.
மாறுபட்ட அதுக்கெல்லாம் இந்த சனி நல்லா இருக்கும்.
ம்.
வெளிநாட்டில் போய் இடம் வாங்கி வீடு வாங்கி கட்டுறவங்களுக்கு இது நல்லா இருக்கும்.
செவ்வாய் சனி. ம்.
ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்கி 10 வருஷம் 20 வருஷம் போட்டுருங்க. செவ்வாங்கிறது 7 வருஷம், சனிங்கிறது 19 வருஷம்.
ம். 19 வருஷம். ம்.
19 வருஷம் ஆச்சு சார் அந்த இடம் வாங்கி போட்டு, அதுக்கப்புறம் சரி சார். எப்படி பத்திலா?
புரியுது அண்ணாச்சி. இந்த வயது மூத்த கல்யாணம் இதுல வருமா அண்ணாச்சி?
ஆமாம், இப்போ வந்து ஒரு பையன் வந்து ஒரு பெண்ணை கட்டுறான்னா வயசு கம்மியான பொண்ணை கட்டணும், இது முறை.
ம். ம். ம்.
ஆணுக்கு வயசு கம்மியாக இருந்து பொண்ணுக்கு வயசு கூடுனா அது முறை மாறி இருக்கா?
ஆமா.
அந்த திருமண சம்பிரதாயம் மாறி இருக்கா?
ம்.
இது செவ்வாய்.
ம். ம்.
அதான் என்ன, மாறுபட்ட விஷயங்களை செல்லம் சொல்லும்.
அது யோகமா?
இல்லை, அமைப்பு அது,
ம். ம்.
அதான் அமைப்பு.
ம்.
திருமணம் வரைக்கும் தடை சார் அப்படின்னா இந்த செவ்வாய்.
ம்.
சார் மேரேஜ் பேசணும், அன்னைக்கு பார்த்து சொந்தக்கார தாத்தா இறந்து போனார், பக்கத்து வீட்டில் இறந்து போனா, அது செவ்வாய்.
ம். ம்.
கல்யாணம் ஃபிக்ஸ் பண்ண உடனே ஒரு ஆள் இறந்து விட்டார், அது செவ்வாய்.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
செவ்வாங்கிறது என்னது? இயந்திரங்கள், மோட்டார்.
ம்.
எங்களுக்கு வந்து பாருங்கள், மின்சாரம் பிரச்சனை சார். நான் மின்சாரம் எழுதி கொடுத்தேன், வரல. எனக்கு மின்சாரம் தேவைக்கு இல்லை, கட்டாயிருது. மின்சாரத்தில் தண்டத்தொகை கட்டிட்டேன், என் மீட்ரு ஓடலை,
ம். ம்.
அது செவ்வாய் சனி.
ம். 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 ம்.
ஒரு வீடு பிளான் பண்ணி கட்டினேன் சார், பாதியிலே நிற்கி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகுது, அது செவ்வாய் சனி.
ம்.
அதெல்லாம் நல்லது.
ம்.
ஒரு விபத்தை சந்திச்சீங்களா செவ்வாய் சனி, ஒரு வழக்கை சந்திச்சீங்களா செவ்வாய் சனி. செவ்வாங்கிறது ரத்தம். ரத்தத்தில் எனக்கு கிருமி இருக்குது சார், ரத்தத்தில் கிருமி இருக்குது, அதுக்கு ஒரு மருந்து சாப்பிட்டேன் அப்படின்னா செவ்வாய் சனி.
கிருமி இருக்கு. ம். ம். ம்.
பற்கள் சம்பந்தமாக ட்ரீட்மெண்ட் எடுத்தேன், செவ்வாய் சனி.
ம்.
அதே நேரத்தில் நான் தான் இங்கே கட்சியில் தலைவர், கம்பெனியில் நான் மேனேஜரு, ஊர் லேபர் லீடரு, அசோசியேஷன் தலைவர், லயன்ஸ் கிளப்பில் தலைவர், இப்படி தலைமை பொறுப்பில் இருக்கிறதுக்கு செவ்வாய் சனி.
லேபர் லீடரு, ம். செவ்வாய் நல்லது, கொண்டு போய் விட்டுரும்.
பெரிய பெரிய கூட்டத்தை அடக்கி ஆள்றவங்க, பெரிய பதவியில் இருக்கவங்களுக்கெல்லாம் செவ்வாய் சனி இருக்கும்.
ம்.
அதிகாரமுள்ள பதவியெல்லாம் அங்கே செவ்வாய் சனி இருக்கும்.
ம்.
ஆனால் ப்ரொமோஷனுக்கோ மேலதிகாரிட்டு ஒரு ப்ரொமோஷன் வர்றதுக்கு, ஒரு உயர்நிலை வர்றதுக்கு போராடும்.
ம். ம். ம்.
இந்த செவ்வாய் சனி வந்து காலில் காயம் போடும், இல்லைன்னா தலையில காயம் போடும்.
இது புதுசாக இருக்கு என்னாச்சு?
ஆமாம், செவ்வாங்கிறது உங்களுக்கு சிரசு ரச்சு.
ம். சிரசு வச்சு. ம்.
ஆமாம், சனிங்கிறது வந்து உங்களுக்கு கால் பாதம்ங்கிறோம்.
காலு, ம். ம்.
நல்லா பார்த்துக்கோங்க, புரியுதா இல்லையா? ரச்சில் தொடை ரச்சு வரும் சனி.
ம்.
அப்போ இது என்ன ஆகும் அப்படின்னா, திருமண பொருத்தத்துக்கு மட்டுமே இதை பார்க்கக்கூடாது, சில நேரம் மற்ற தாண்டியும் பார்க்கணும்.
ம். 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 ம்.
செவ்வாய் பாதிச்சோன்னு தலையில காயம் போடணாச்சி, ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்.
இப்படியெல்லாம் ஒரு மைனஸ் விஷயங்கள் அந்த சனிங்கிறது தாமதப்படுத்தும், லேட்படுத்தும். ஆனால் அது நல்லது.
ம்.
அந்த கலாச்சாரம் மாறி இதை கொடுக்கும். அந்நிய பாஷை பேசுறது, ஒரு உறவுகளை பிரிஞ்சிருக்கவங்களுக்கெல்லாம் சனி யோகம்.
Super super. ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
எங்கள் தாய் தந்தை இருக்கும்போது எனக்கு ஒரு வீடு அமையலை, இல்லை நான் கிரகப்பிரவேசம் பண்ணேன், எங்கள் அம்மாவும் அப்பாவும் ஒரு ஆள் வரல, என் திருமணத்துக்கு எங்கள் வீட்டில் சம்மதம் இல்லை, இதெல்லாம் செவ்வாய் சனி.
ம். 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 ம்.
இந்த சனின்னா ஆசீர்வாதம். எப்படி ஒருத்தவங்க ஆசீர்வாதம் இல்லை சார் எனக்கு அப்படின்னா இங்கே வந்து.
ஆசீர்வாதம். ம். இதே பொருளாதாரத்துக்கும் வியாபாரத்துக்கும் இந்த செவ்வாய் சனி எப்படி நினைச்சிருக்கோம்?
இப்போ செவ்வாய் சனின்னா என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு தொழில் ரீதியான டென்ஷன், உத்தியோகத்தில் இருந்தால் டென்ஷன் இருக்கும்.
ம். ம்.
இந்த செவ்வாங்கிறது இந்த போராட்ட குணம் இருந்துக்கிட்டே இருக்கும். போராடி வருவார், வேகமாக இருப்பார். சனி லேட்டாக இருக்கும், அவ்வளோதான், அவ்வளோதான் இருக்கும்.
ம். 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 ம்.
ரொம்பெல்லாம் தராது. வழக்கு சந்திச்சேன், ஊற்று சந்திச்சேன், அது கணக்கு வேறு.
ம்.
ஆனால் தலைமை பொறுப்பு உண்டு.
ம். ம்.
ஏன்னா தலைமை பொறுப்பு உண்டு. ரெண்டாவது, இந்த செவ்வாய் சனி சேர்க்கையில் ரெண்டு பேரும் பலமாயிட்டாங்கன்னு வைங்க, ரெண்டு பேர் பலம்னா எப்படி சார்னா, ஒரு ஆள் வந்து விருச்சிகத்தில் செவ்வாய், சனி கும்பத்தில் என்ன பார்த்துருமா, சிலருக்கு சனி செவ்வாய் பரிவர்த்தனை இருக்கும்.
ம். ம். பார்த்துருவோம். ம்.
இந்த ரெண்டு பேர் பலமாயிட்டாங்கன்னா நல்ல பதவி, நல்ல தனம் இருக்கும்.
ம்.
நல்ல பதவி இருக்கும், அதிகாரமுள்ள பதவி இருக்கும், நல்ல தனம் இருக்கும்.
ம். ம். ம்.
எப்படி இருக்கும்? நல்ல தனம் இருக்கும்.
நல்ல தனம் இருக்கும்.
தனம்னா பணம் நல்லா சேரும்.
ம்.
தலைமை ஏன்னா 1 11 கூடியவன், இன்னொன்று 8 11 கூடியவன்.
ம். ம்.
செவ்வாய் சனி வந்து யாருக்கு தொடர்பு கொண்டாலும் பாருங்க, நல்ல செல்வந்தராக இருக்கவங்க நேரம். அதில் ஒரு ஆள் பலமாயிட்டாருன்னா சூப்பராக இருக்கும்.
ம்.
செவ்வாய் சனி ஒருவர் ஒருவர் பார்த்து கொண்டாலும் சேர்ந்து கொண்டாலும் அந்த கிரகம் பலம் பெற்று விட்டால் நல்ல செல்வத்தையும் அந்தஸ்தையும் கொடுத்துரும்.
ம். ம்.
செவ்வாய் சனி தொடர்பில் ஒருவர் பலம் குறைந்தால் தவறு.
ம்.
அதில் சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சூசைட் பண்ணணும் அல்லது ஏதாவது வந்து குழப்பங்கள் இருக்கும். இந்த செவ்வாய் சனி சேரும் போது தான் அந்த துர்மரணங்களையும் சொல்லுவோம்.
ம்.
அது நமக்கு மட்டும் இல்லை, நம்ம ரிலேட்டிவ்ல யாருக்கு,
ம். நிச்சயமா, நிச்சயம்.
கொஞ்சம் வயசுல இறந்தவங்க யாருக்கு? சனின்னா உங்களுக்கு ஆயுள் காரகன்.
ம்.
சனினா ஆமாம், அவன் கொஞ்சம் வயசுக்காரனோட இருக்கானா?
ஆயுள் காரகன்.
செவ்வாய் கொஞ்சம் வயசுக்காரன், எத்தனை வயசு?
ஆமா. 7 வயசு.
7 வயசு.
ம்.
அப்போ செவ்வாய் சனி சேரும்போது கொஞ்சம் வயசுல இறந்தவங்க இருக்காங்களா? 7 வயசு 10 வயசுல இறந்தவங்க இருக்காங்களா? ஆமாம்
ம். இப்ப நம்ம உறவுகள் பெரும்பாலான பேர் ஜோதிடம் ஆயிட்டாங்க. ம்.
சார், ரொம்ப ஈஸி, ரொம்ப சிம்பிள்.
ம்.
நீங்கள் இப்படி நீங்கள் போனால் தான் அது கரெக்டாக வரும்.
ம். ம்.
நல்லா புரியுதா?
ம்.
இந்த மாதிரி நீங்கள் போகும்போது அதனுடைய பலன் வந்து உங்களுக்கு ஒப்பிட்டு பாருங்க, கரெக்டாக ஓ ரைட்டு ஓ ரைட்டு. நம்ம உறவுகளுக்கு நம்ம ரிலேஷனில் நம்ம சம்பவத்தை சொன்னால் நமக்கு வராது.
ம்.
இப்போ நமக்கு இருக்கே நமக்கு இல்லையே நினைக்கக்கூடாது. ஆமாம் சார், எங்கள் சித்தி பையனுக்கு இருக்குது, எங்கள் மாமா பையனுக்கு அப்படி தான் இருக்குது, எங்கள் தங்கச்சி பையனுக்கு அப்படின்னா அந்த உறவு நம்ம ரிலேட்டிவ்ல நடந்ததையும் நம்ம ஜாதகம் சொல்லுவோம், அது அவங்களுக்கு சொல்லுவோம்.
மாமா பையனுக்கு இருக்கு. ம். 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 நிச்சயமா, நிச்சயமா. இப்ப இந்த செவ்வாய் சனினா பார்க்குறவங்க மாணவர்களுக்கு எடுத்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு செவ்வாய் சனி இருக்கும். படிப்புல ஏதாவது தடை பண்ணுமா இந்த செவ்வாய் சனி?
படிப்புக்கு செவ்வாய் சனி தடை பண்ணாது.
ஆ.
இது வந்து என்னென்னா, உங்களுக்கு எங்கேயாவது சண்டை போடுற இடத்துல, வாக்குவாதம் பண்ணுற இடம், இந்த விபத்து, இதில் தான் கவனமாக இருக்கணும்.
ம்.
செவ்வாய் சனி சேர்க்க ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணுறீங்களா பார்த்து போங்க.
ம். ம்.
நான் சொல்ல புரியுதா?
ம்.
ஒரு கூடின கூட்டத்தில் போராட்டம் ஸ்ட்ரைக்குன்னு போய் அங்கே யாரும் சண்டை போட்டால் விலக்கி விட போகாத.
ம்.
இதுதான் படிப்புக்கு.
ம்.
படிக்கிற காலத்தில் சண்டை ஓடுறது செவ்வாய் சனி தான், அதனால வேண்டாம்னு சொல்லணும்.
ம். ம்.
இந்த செவ்வாய் சனிக்கு புதன் உள்ளே வந்துட்டாருன்னா படிக்கிற காலத்தில் சண்டை வந்துடும்.
ஓ! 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 ம்.
இது எப்படி நீங்கள் டைவர்ட் பண்ணிக்கலாம்.
ம். ம்.
ஆனால் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா செவ்வாயும் சனியும் ஒரு ஜாதகத்தில் நேருக்கு நேர் பார்த்து கொண்டாலும் சேர்ந்தாலும், இவர் அவர் நட்சத்திரத்தை இவர் நட்சத்திரம் இருந்தாலும், செவ்வாய் வீட்டில் சனி, சனி வீட்டில் செவ்வாய் இருந்தாலும், இது இப்படி சொன்னாச்சுன்னா ஒரு 6, ஏன்னா செவ்வாய் சனிங்கிறது 60-70% பேருக்கு வந்துடும், இல்லாமல் இருக்காது.
ஆமா, ஆமா. ம். ம்.
ஏன் அப்படின்னா சனியும் 3 பார்வை, செவ்வாயும் 3 பார்வை அப்படின்னா பிறகு காம்பினேஷன் வரத்தான் செய்யும்.
ம். ம். வர கண்டிப்பா வரும். ம்.
வந்தால் நீங்கள் அச்சம் இல்லாமல் இருங்க, இதுதான் விஷயம்.
நிச்சயமா, நிச்சயமா.
அதுக்காக செவ்வாய் சனினா தோஷம், செவ்வாய் சனி சேர்ந்து பார்த்த இடம் பால்ம்பாங்க, அதில் பாதிப்பு இருக்கும், ஆனால் அது யோகமும் இருக்கும்.
ம். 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 ம்.
செவ்வாய் சனி சேர்ந்து ஒரு ஆளுக்கு 5 பார்த்தா குழந்தைகளால் பாதிப்பு. ஆனால் ஜோதிடம்ங்கிற விஷயத்தில் அரசாங்கத்தில் அரசியலில் தலைமை பொறுப்பு இருக்கும்.
ம். ம்.
எப்படி இருக்கும், கண்டிப்பாக இருக்கும்.
தலைமை பொறுப்பு இருக்கும். ம்.
அதனால எந்த மாற்றமும் இருக்காது.
அருமை அண்ணாச்சி, அருமை.
ஆமாம், அதெல்லாம் அதான் சொல்லல, ஒரு பார்த்த இடத்துல ஒரு பாதிப்பு இருக்குன்னா அதே இடத்துல ஒரு எந்த இடம் ஒரு பாதிப்பை தருதோ அந்த இடம் மறுபடியும் உங்களுக்கு நல்லதை தரும்.
ம். நிச்சயமா நிச்சயமா. இப்போ எனக்கு செவ்வாய் சனி இருக்குது, அதனால பாதிப்பு இருக்குன்னு வைங்களேன். அதுக்காக பரிகாரம், எளிய பரிகாரம் ஏதாவது நீங்க சொல்ல மாட்டீங்க, இருந்தாலும் கேட்டுறேன். எளிய பரிகாரம்.
எளிய பரிகாரம் வழக்கமாக சாமி கும்பிட்றது கும்பிட்டுக்கிற வேண்டியதான் சார். இறைவளம் அதான் சொல்ல, உங்களுக்கு இறைவளம்னு இருக்கும். நீங்கள் கும்பிடாத இல்லை, உங்கள் ஊரில் இருக்க சாமியை கும்பிட்டுக்கோங்க, சாமி கும்பிட்டுக்கோங்க, பெரியவங்களை ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க, அவ்வளோதான்.
ம். ம்.
எல்லா வழிபாடும் நீங்கள் பண்ணிக்கிற வேண்டியதுதான்.
நிச்சயமா.
இது இந்த வழிபாடு தான்ங்கிறது இல்லை.
ம்.
அது மீறி எனக்கு ஒரு கோயிலில் சொல்லணும்னா காவல் தெய்வத்தை கும்பிட்டுக்கோங்க,
ம். முனீஸ்வரன் இந்த மாதிரி காவல்.
முனீஸ்வரன் காவல் தெய்வத்தை கும்பிட்டுக்கோங்க. உடனே சொல்லுவார், நான் காவல் தெய்வத்தை பெருமாளை கும்பிடலாமா? கும்பிடலாம்.
ம்.
எந்த சாமியோ கும்பிட்டுக்கோங்க, அவ்வளோதான். இங்கே தான் போகணும், இங்கே தான் கும்பிடணுங்கிறது அங்கே மனசு தான்.
ம்.
நான் யாரையும் எங்கே போனாலும் போக வேண்டாம்னு சொல்ல மாட்டேன். உங்கள் விருப்பம் எங்கே அங்கே போய்க்கோங்கன்றவேன்.
நிச்சயமா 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 அண்ணாச்சி.
ஆமாம், அவ்வளோதான். நல்லா ஒரு மனிதர் வளர்ந்து வரும் பொழுது நாம் செய்ய வேண்டியது மருத்துவ உதவி, கல்வி உதவி செய்யணும்.
ம்.
கஷ்டப்படுறவன் வறுமையாக இருக்கவனை கண்டு ஏளனம் பண்ணக்கூடாது, வியாதியில் இருக்கவனை கண்டு கேலி பண்ணக்கூடாது. நல்லா பார்த்துக்கோங்க. ரொம்ப கஷ்டப்படுறானேன்னு கேள்வி, அவங்க ஒரு நாள் உயரத்துக்கு வந்துடுவாங்க, யாரும் ஜாயின் பண்ணிக்கூடாது. அதனால் கல்விக்கு உதவணும், மருத்துவ உதவி செய்யணும். இதுவே பெரிய பெரிய இறைவன் நமக்கு மனசுக்குள்ளே வந்துடுவார்.
நிச்சயமா அண்ணாச்சி. இந்த செவ்வாய் சனி தொழிலுக்கு அப்புறம் இருக்கு அண்ணாச்சி.
அதாவது தொழில் விஷயமா வந்து நிச்சயமாக நினச்சி ஒரு திருட்டு அல்லது ஒரு வழக்கு இருக்கும். அப்படி இல்லைன்னா ஒரு தொழில் பண்ணி மூடிட்டு கொஞ்ச நாள் கழித்து திருப்பி ஓப்பன் பண்ணேன்னா ஆமாம்பாங்க,
ம். இப்போ இந்த வழக்கு வரும்னா ஜெயிச்சிருவாங்கல்ல அதில்.
அது ஜெயிச்சிருவாங்க. ஒரு வழக்கை சந்திக்க வைக்கும்.
ம். ம். ம்.
என்ன செய்ய வைக்கும்?
ஒரு வழக்கை சந்திக்க வைக்கும்.
சந்திக்க வச்சிடும்.
ம்.
அதில் மாற்றமே இல்லை.
ம்.
அதே மாதிரி இந்த மெட்டல் தொழில் செய்கிறவங்க, வாகனம் நிறைய வச்சு தொழில் செய்கிறவங்க, அடக்கி ஆள்றது அப்படிங்கிறது பெரிய பெரிய போலீஸ் அதிக போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் மிலிட்ரியில் இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த செவ்வாய் நல்லா இருக்கும்.
ம். ம். ம்.
மற்றவங்களை வந்து ஒரு கூட்டத்தை அடக்குற அந்த இது கமாண்டிங் அப்படிங்கிற இதுக்கு செவ்வாய் நல்லா இருக்கும்.
ம். நிச்சயமா. இந்த இன்ஜினியர் படிப்பு இந்த இதில் செவ்வாய் சனியில் வரும்.
அதான் மெட்டல் சம்மந்தப்பட்டது, இன்ஜினியரிங் சம்மந்தப்பட்டது, வெடிபொருள் சம்மந்தப்பட்டது, அதெல்லாம் இந்த இதில் இருக்கவங்களுக்கு தான் போவாங்க.
ம். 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 ம்.
வெடிபொருள் சம்மந்தப்பட்டது, குவாரி, டீசல் பெட்ரோல், இந்த லைனில் இது வந்து அதிகமாக இருக்கும்.
இந்த மறைபொருள் தேடுறதெல்லாம் இவங்க தானா?
இவங்க தான் நெருப்பை ஊட்டி செய்யக்கூடியதெல்லாம் செய்யலாம்.
ம். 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 ம்.
எது நெருப்பு ஊட்டி செய்யறதெல்லாம் செய்யலாம்.
நெருப்பூட்டி செய்யக்கூடியது.
எதெல்லாம் நெருப்பு ஊட்டி செய்கிற தொழில்கள் அப்படின்னா சமையல் தொழில், கோல்டு, இதெல்லாம் அதில் செய்யலாம்.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயமா.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய்சனிக்கு நல்லாயிருக்கும்.
ம்.
அடக்கி ஆளக்கூடியதுன்னா ஒரு போராட்டத்தை போய் தடுத்து நிறுத்துறது, அல்லது ஒரு பெரிய பிரச்சனையாக வந்து நம்ம போய் பேஸ் பண்ணி அதை அதுக்கெல்லாம் செவ்வாய் அச்சம் இல்லாமல் நிற்கணும், சால்வ் பண்ணுறது, அச்சம் இல்லாமல் இருக்கணும், பயப்படாமல் துணிஞ்சு போய் செய்கிறதுக்கு அந்த செவ்வாய் சனி பயன்படும்.
ம். ம். ஈஸியாக சால்வ் பண்ணி வர்றது, ஈஸியாக சால்வ் பண்ணிட்டு வந்துடுறது. ம். அருமை அண்ணாச்சி, சூப்பர் அண்ணாச்சி.
இதில் செவ்வாய் சனியில் வந்து செவ்வாய் கெட்டு போச்சுன்னா தைரியம் குறைஞ்சிரும்.
ம்.
செவ்வாய் சனியில் யாரும் கெடாமல் இருக்கணும், ஒன்றும் நல்லா இருக்குன்னு கெடாமல் இருக்கணும். சனி செவ்வாய் சேர்க்க செவ்வாய் கெட்டு போச்சுன்னா பயந்த சுகம் போயிடும்.
ம்.
அவங்க எங்கே போய் அடக்கிறது?
ம்.
ம்.
நீங்கள் ஒரு விஷயம் சொல்லும்போது அதையும் பார்த்துக்கணும்.
நிச்சயமா நிச்சயமா.
எனக்கு இப்படி இருக்கு, எனக்கு வரலையே, எனக்கு அப்படி இருக்குன்னு சொல்லக்கூடாது.
மறைஞ்சிருந்துச்சுன்னா, இப்போ 3 6 8ல் மறைஞ்சிருக்குன்னு வச்சுக்கோங்க இந்த செவ்வாய் சனி, அது யோகம் தானே உங்களுக்கு?
ஆமாம், செவ்வாய் சனிகள் பொதுவாக வந்து பாவிகள் மறையலாம் அப்படிங்கிறது இருக்கு.
ம்.
பாவிகள் மறையலாம், கெட்ட கிரகங்கள் மீண்டும் கெட்டுவிட்டால் யோகம்.
மறையலாம். ம்.
ரெண்டு பாவிகள் சேர்ந்தாலும் பார்த்தாலும் யோகம்.
ம்.
ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா minus into minus plus, minus into minus plus, ஆமாம், இது வந்து இருக்கும்.
ம். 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 plus maths formula. ஓகே அண்ணாச்சி.
ரெண்டு மைனஸ் ஒரு ப்ளஸ் ஆயிரும் அப்படின்னு அதில் வந்து ரெண்டு கெட்டவன் சேர்ந்தா கெட்டவன் கெட்டிலும் ராஜயோகமா, அப்படிலாம் சில விஷயங்கள் இருக்குது.
நிச்சயமா அண்ணாச்சி, நிச்சயம். நிச்சயமா நிச்சயமா. நிச்சயமா அண்ணாச்சி. நெஞ்சார்ந்த நன்றிகள் அண்ணாச்சி. சுகமே சொல்க.